வணக்கம் கைஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மதில் ஃபவுண்டேஷன் எடுக்கிறதுக்கு தாங்க வந்திருக்கோம். பார்த்தீங்கன்னா காலையில் வந்து குச்சிக்கிழங்கு எடுக்கிறதுக்காக கார் எடுக்கணும்னு சொல்ல சொல்லியிருந்தாங்க நேற்று. பார்த்தீங்கன்னா நைட் நல்ல மழை அப்படின்றதால வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேலை வந்து செய்ய முடியலைங்க. ஸோ இந்த வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன வேலை இருக்குது அப்படின்னு சொல்ல சொன்னாங்க. ஸோ அதனால் வந்து எடுக்க வந்திருக்கோம். வாங்க எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா வேறு வேலைக்கு தான் போகிறதா இருந்துச்சு. குச்சிக்கிழங்குக்கு தான் எடுக்கிறதுக்கு. ஏன்னா நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மழைங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்கு வந்து போக முடியல. அதனால இந்த சின்ன சைட் ஒர்க் ஒன்று முடிச்சுட்டு அப்புறமா போகலாம், அது கொஞ்சம் வெயில் ஏறினதுக்கப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வேலைக்கு வந்திருக்கோம். என்ன வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் ஃபவுண்டேஷனுங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வண்டி நிறுத்துறதுக்காக லெவல் பண்ணிட்டுருக்கேன். ஆல்ரெடி இந்த காலைல வந்து பார்த்தீங்கன்னா வண்டி சரியாக நிறுத்த முடியாது அப்படின்றதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை லெவல் பண்ணி வண்டி நிறுத்துறதுக்காக லெவல் பண்ணிட்டுருக்குறேங்க. ஏன்னா இது முடிச்சுட்டு தான் வேறு வேலை ஒன்று இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. குச்சிக்கிழங்குக்கு தான் போகிற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நைட்டு நல்லா மழை அப்படின்றனால வந்து பார்த்தீங்கன்னா குச்சிக்கிழங்குக்கு வந்து போக முடியல. கொஞ்சம் வெயிலானதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. போனால் தாங்க தெரிய போகுது எவன் என்னென்ன பேச போகிறான், எவன்கிட்ட நான் என்னென்ன கேள்வி வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த வேலை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஒரே ஆப்ரேட்டர் வந்து ஓட்டுவாங்களான்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு ஆப்ரேட்டரும் வந்து ஓட்டுவாங்க, ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி வந்து ஒவ்வொரு ஸ்டைலில் ஓட்டிட்டு போயிடுவாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட ஸ்டைலில் நம்மளை ஓட்டுற மாதிரி ஓட்ட சொல்லுவாங்க. அது வந்து நம்மளுக்கு கிடைக்காதுல்ல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டைலில் தான் நம்ம ஓட்டுவோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் ஆகும். சப்போஸ் கொஞ்சம் ஸ்பீடாகவும் வேலை செய்வோம். ஒரு சில டைம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து சரியாக உடச்சிருவாங்க. ஒரு சிலர் மண்ணை சரியாக உடைக்க மாட்டாங்க. கிழங்கு வந்து அதிகமாக வச்சிருக்காது. அதெல்லாம் வந்து பார்க்கும்போது அவங்களுக்கு நல்லா தெரியும். மண்ணு நல்லா உடச்சி போடுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழங்குல வந்து மண் ஒட்டி பிடிக்காது. மண் சரியாக உ உடைக்காம போடுறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிழங்கு வந்து ஒட்டி பிடிச்சிட்டு மண் வந்து கிழங்குல ஒட்டி பிடிச்சிட்டு கிழங்கு வந்து பெருசாக இருக்காது. அது வந்து பார்த்த உடனே அவங்களுக்கு கண்டுபிடிச்சிடுவாங்க. இல்லை போன டைம் வேலை செஞ்ச வந்து சரியாக மண் உடைக்கல, அந்த அந்த ஆள் வந்து நீங்கள் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி டாஸ்க்குங்க. யாரும் எதுவும் கேட்காம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக கேட்பாங்க. இது மாதிரி பண்ண, இது மாதிரி பண்ண அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம இறங்கி போய் ஃபஸ்ட்டு கேட்டிருப்போம். அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலை செய்யும்போது வந்து சொல்லுவாங்க அப்படி இப்படி அது இதை சொல்லிட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் அந்த வேலைக்கு போகலை. என்ன பண்ண போகிறோன்னு தெரியல. அந்த வேலைக்கு போகணுனாலே கொஞ்சம் இரிட்டேட்டாக தாங்க இருக்குது. அது அப்படியே தான். அது இந்த ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு தெரியும் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் அதை ஓப்பன் அப்பாக சொல்லலை. இந்த வேலை வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் ஒரு மணி நேரத்தில் முடிச்சிருங்க. ஏன்னா அவ்வளோதான் இருக்குது, சின்ன சிம்பிளான வேலை தான். ஆனால் இவங்க வந்து என்ன பார்த்தாங்கன்னா இவங்களுக்கு வந்து தெரியல எவ்வளோ ஆழம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டரை அடி ஆழம் வை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது வந்து வீடு கட்டுறதுக்கு இல்லை, மதில் ஃபவுண்டேஷன் காம்பவுண்ட் கட்டுறதுக்கு தானே. இது எதுக்கு ரெண்டரை அடி? இதில் வெயிட்டெல்லாம் எதுவும் வராதுல்ல. இதுக்கு ரெண்டரை அடிலாம் ஒன்றும் தேவையில்ல, ஜஸ்ட் ஒன்றரை அடி ஒரு கல் வெட்டுக்கல் வைக்கிற மாதிரி இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். அதுக்கப்புறம் தாங்க ஜஸ்ட் சரி ஓகே ஒரு வெட்டுக்கல் பதிக்கிற அளவு வந்து பார்த்தீங்கன்னா ஆழமாக வச்சு எடுத்துக்கோ, ஒரு ஒரு அடி அது மாதிரி ஒன்றரை அடி கிட்ட ஆழம் வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது மாதிரி தாங்க இப்போ தான் எடுக்க போகிறேன். இதை வந்து லெவல் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பட் ஆனால் நம்ம வந்ததுக்கான டைமிங்காவது கொஞ்சம் மேனேஜ் பண்ணோம்ல. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா பொறுமையாக ஓட்டிட்டு இருக்கேன்.
பார்க்கலாங்க இப்படியெல்லாம் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அடி ஆழம் தாங்க வச்சு எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். ஸோ சீக்கிரமாக வந்து வேலையை எடுத்து முடிச்சிடலாம். இருந்தாலும் மண்ணை வந்து எடுத்துட்டு அதை அப்படியே சைடில் வந்து இப்போ அள்ளி போட்டு லெவல் பண்ணிட்டு போயிட்டுருக்குறாங்க. கயிறு வேறு லூஸாக இருக்குது, கட்ட சொன்னாலும் கட்ட மாட்டேங்கிறாங்க. நம்ம தான் இறங்கி கட்டுற மாதிரி இருக்குது. பார்த்தீங்கன்னா மண்ணை வந்து இது மாதிரி வேலை செய்யும்போது வந்து பார்த்தீங்கன்னா மண்ணு நம்ம எடுத்து லெவல் பண்ணணுங்க. சைடில் எடுத்து போட்டு நம்ம கூட்டி விடக்கூடாது. கூட்டி விடுற இடமா இருந்தால் கூட்டி விடலாம். பட் ஆனால் இதை வந்து நான் லெவல் பண்ணிட்டு போயிட்டுருக்கேன். அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அது பார்த்தீங்களா இது எல்லாமே வெட்டுகளுங்க. பில்லு எல்லாமே மூடிட்டு இருக்கு பார்த்தீங்களா. கிட்டத்தட்ட ஒரு பத்து ரோடு கிட்ட வெட்டுகள் இருக்குது. இப்போ நான் எடுக்கிறது எல்லாமே எடுத்து அதை கட்டுறதுக்காக இந்த இந்த கல்லெல்லாம் எடுத்து கொட்டியிருக்காங்க. கிட்டத்தட்ட இது கொட்டி ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுதுங்க. இதை எடுத்துட்டு அப்படியே அந்த கல் எடுத்து கட்டுறதுக்காக இது உங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆளுங்களா நிற்கிறதுக்காக லெவல் பண்ணிட்டு இருக்காங்க. லெவல் பண்ணிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு இருக்கேன். ஏன்னா அப்போ தான் ஆளுங்க நல்லா ஃப்ரீயாக நின்று வேலை செய்ய முடியும். இது மாதிரி வேலை செய்யும்போது நம்ம மண் எடுத்து லெவல் பண்ணுறது கொஞ்சம் நல்லதுங்க. ஏன்னா லெவல் பண்ணால் அது இன்னும் வேலையில வந்து பார்க்கறதுக்கு நல்லா ஃபினிஷிங்காக இருக்கும். அதே மாதிரி வேலை செய்யும்போது பக்கெட்டை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உள்ள மடக்கி போட்டு நம்ம மண்ணை இழுத்துட்டு வரணும். அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நம்ம பக்கெட்டை மடக்கி போட்டு மண் இழுத்துட்டு வரணும்னா அது இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங்காக இருக்கும், பார்க்கறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்கறதுக்கு. ஸோ தெரிஞ்சவங்க வந்தால் கூட சரி, ஃபஸ்ட் இம்ப்ரெஷன் அது கொஞ்சம் நல்ல ஒரு இம்ப்ரெஷனாக இருக்குங்க. சைட்டுக்காரங்க யாராச்சும் வந்தாங்கன்னா கூட சரி ஓகே இல்லைப்பா வேலை நல்லா பொறுமையாகவே செஞ்சால் கூட வேலை நல்லா பார்க்கறதுக்கு நீட்டாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் வந்து ஆளுங்களை வச்சு நம்ம எதுவும் எடுக்க தேவையில்ல. இது மாதிரி நம்ம எடுத்துட்டோம்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம பல்ல வச்சு எடுத்தோம்னு வச்சுங்களேன். சப்போஸ் அவங்க வந்து கீழே இறங்கி மம்ம மம்முட்டியெல்லாம் வச்சு அவங்க வந்து லூஸாக இருக்க மண்ணு பூரா வெளியே எடுத்துட்டு அப்புறமா தான் அவங்க வேலை செய்வாங்க. அதுக்கு லூஸாக இருக்க மண்ணெலாம் நம்மளே எடுத்தோம்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் டைம் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸாக கிடைக்கும். ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ட்ரை பண்ணுறது கொஞ்சம் நல்லதுங்க. ஏன்னா முடிஞ்ச வரைக்கும் வேலையை பொறுத்த வரைக்கும் இல்லை இல்லை யாரா பண்ணுறது அப்படின்ற மாதிரிலாம் நம்ம நினச்சோம்னா அது கொஞ்சம் சோம்பேறி தான் நான் சொல்லுவேன். அப்படிலாம் பண்ணாமல் இந்த வேலையை செஞ்சு செய்கிறது கொஞ்சம் நல்லது. ஏன்னா நமக்கு எந்த அளவுக்கு நம்ம சோம்பேறித்தனம் வந்து இல்லாமல் நம்ம செய்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட வேலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக இருக்குங்க. நம்ம எந்த அளவுக்கு அதில் அழகுபடுத்துகிறோமோ அந்த அளவுக்கு வேலை ஃபினிஷிங்காக இருக்கும். நமக்கு இப்போ தெரியாது, வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம வண்டி மேலே ஏற்றி நின்று பார்க்குறோம் பார்த்தீங்களா, அப்புறம் வந்து பார்த்தோம்னா நம்ம வேலை இப்படி இருக்கா சூப்பராக இருக்கே அப்படின்ற மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் வரும். அது மாதிரி இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இன்னும் வேலை வந்து செய்ய தூண்டும். அது இன்னும் வந்து செய்யறதுக்கு இன்னும் ஆசையாக இருக்கும். இது மாதிரி வேலை இன்னும் வச்சு நல்லா இருக்குதே, நம்ம இன்னும் செய்யலாமே, இன்னும் கொஞ்சம் அழகுபடுத்தலாமே அப்படின்ற மாதிரி நமக்கு தோண்டிகிட்டே இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் ஃபினிஷிங்காகவும் இருக்கணும், அழகாகவும் இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா என்னுடைய பெட்டர் ஆப்ஷன் அதுதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் எப்பயுமே வேலை செஞ்சேன்னா எல்லா வேலையும் நான் சொல்ல மாட்டேன். இது மாதிரி சில சிம்பிளான வேலைலாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஃபினிஷிங்காக அழகாக செய்யறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். ஒரு சில கல்லுலாம் இருக்கும், அதெல்லாம் வந்து ஃபினிஷிங்காக கிடைக்காது. அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா பக்கெட் நான் மடக்கி போட்டு அந்த மண்ணெலாம் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க.
பார்க்கறதுக்கு இடம் ஃபினிஷிங்காக இருக்கணும். ஏன்னா இந்த ஏரியாவில் பொறுத்த வரைக்கும் என்ன பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலை நம்ம எப்படி செய்கிறோம் அது ஒரு ஃபஸ்ட்டு ரீசன். ரெண்டாவது நம்ம பேச்சு எப்படி பேசுகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு அடுத்த வேலை வந்து கூப்பிடும்போது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பேர் கேட்டுட்டு அடுத்த வேலைக்கு இல்லை நீ அந்த ஆப்ரேட்டரை அமுச்சு விடு, பழைய ஆப்ரேட்டரை அனுப்பி விடாத, அன்னைக்கு வந்த பையனை அனுப்பிச்சி விடு, அந்த பையனோட வேலை பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்ட சொல்கிறா ஓனர்ட்டே சொல்கிறாங்க. ஏன்னா நானே ரெண்டு மூணு சைட்டுக்கிட்ட போனதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சீனியர் ஆப்ரேட்டர் இருக்காரு, அவரு தான் கேட்குறாங்க பழைய ஆப்ரேட்டர் எங்க, அவரு வர சொல்லுங்க, வேற ஆப்ரேட்டர்லாம் யாரும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை தான் கேட்குறாங்க. அப்புறம் என்னங்க பண்ணுறது, நம்மளும் ஓட்டணும்ல. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இல்லை அவரும் ஊருக்கு போயிருக்காரு, அதுக்கப்புறம் ஓட்டிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லி தான் சொன்னேன். ஆனால் அவரும் ஊருக்கு தான் போயிருக்காரு, வந்திருக்க ஆள் வருவார் நாளைக்கு, நாளா நாளைக்கு கழிச்சு வேணா வருவார். ஆனால் அப்படி இருந்து வந்து பார்த்தீங்கன்னா சைடில் இருக்க எல்லாருமே அவர் தான் கேட்குறாங்க. ஏன்னா அண்ணனோட ஒர்க் வந்து நல்லா ஒர்க்கு, அது மட்டும் இல்லாமல் பேச்சு நல்லா சூப்பராக அழகாக பேசுவார் அண்ணன். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து எப்பயுமே சைட்டில் இங்கே இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் நல்லா தெரியும். எப்பயுமே அவர் தான் கே எந்த சைடுக்கு போனால் ஃபஸ்ட்டு அவர் கேட்பாங்க, இல்லைப்பா இங்கே பழைய ஆளு எங்கே, அவரை கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் தான் கேட்பாங்க ஃபஸ்ட்டு. அது வேலை நம்மளோட வேலை எப்படி இருக்குதோ அதை பார்த்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா சைட்டில் இருக்கிறவங்க நம்ம பேரை வந்து ஃபஸ்ட்டு கேட்பாங்க. அடுத்த வேலை வரும்போது நம்ம வந்து கரெக்டாக நம்ம பேரை சொல்லி கேட்பாங்க, அந்த ஆளே வர சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அது ஒரு நல்ல விஷயங்க. ஆனால் இது ஒரு வீக்னஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா அது மாதிரி இருக்கிறதும் கொஞ்சம் ரிஸ்க் தான். ஏன்னா பழைய ஆப்ரேட்டரே வந்துட்டே இருந்தாங்கன்னா புது ஆப்ரேட்டர் யாராச்சும் சான்ஸுக்கோ இல்லை வேறு யாராச்சும் ஆப்ரேட்டரே வந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு வந்து வேலை செய்யறதுக்கு அந்த இடத்துல ஒரு இடம் கிடைக்காது. அது ஒரு மைனஸ் பாயிண்ட்டு. அதையும் நம்ம கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம தேவைக்கு நம்ம பார்த்தோம்னா இன்னொரு தேவைக்கு யாராச்சும் வராங்க, அவங்களுக்கும் ஒரு சில குடும்ப சூழ்நிலாம் இருக்கும். அவங்களும் வந்து புதுசாக வண்டி ஓட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவங்களால ஓட்ட முடியாது. இல்லைப்பா நீ வந்து ஓட்டாத, பழைய ஆப்ரேட்டர் தான் வரணும் அப்படின்னு நம்மளாம் சொன்னோம்னா அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். சொல்ல பார்த்தா நான் புரியுதுங்களா? நமக்கு இப்படி போனாலும் பிரச்சனை, அப்படி போனாலும் பிரச்சனை. அப்புறம் என்னதான் ஏன் பண்ணுறதுன்னா என்ன பண்ணுறது, அப்படிதாங்க இருக்கு. அதுதான் மனுஷங்க இப்படிதான் இருப்பாங்க. நம்ம நம்ம வேலையை நம்ம கரெக்டாக செய்கிறோம். அது சைட்டுக்காரங்க பிரச்சனை. நான் ஆப்ரேட்டர் யாரும் குறை சொல்ல விரும்பலை. வேலை வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முடிஞ்சதுங்க. அந்த லாஸ்ட் வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணது பார்த்தீங்கன்னா இந்த சைடு ஃபுல்லாகவே எடுத்தாச்சு. கிட்டத்தட்ட ஒரு பத்து அடி ரோடு மட்டும் கேப் எடுத்து ஃபுல்லாக எடுத்தாச்சுங்க. ஒரு ஒரு அடி ஆழம் மட்டும் தான் வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா ஆள் நின்று வேலை செய்யறதுக்கும் கல் இங்கே இருந்துச்சு, அந்த கல்லை எடுத்து தனியாக மாற்றிட்டு மண்ணெல்லாம் போட்டு லெவல் பண்ணியாச்சுங்க. முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மணி நேரம் தாங்க ஓடிச்சு. வேறு நம்ம ரேட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆழம் வைக்கலைங்க. வேர் வந்து ஃபுல்லாக உடஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் கம்மியாக தான் எடுத்திருக்கோம். தெரியுதுங்களா? வேர் வந்து ஃபுல்லாக உடையுது. உடஞ்சிச்சப்பறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆழம் அதிகமாக வைக்கலை. ஸோ சிம்பிளாக தாங்க வச்சு எடுத்துருக்கோம். வேறு வேலை இருக்குதான்னு தெரியலங்க. ஸோ வேலை வந்து ஃபுல்லாக முடிச்சு நிறுத்தியாச்சு. வேறு வேலை இருந்தால் நல்லாயிருக்கும்.